Suvai Manam Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு வெரைட்டியான ரைஸ் ரெசிபி தான். என்னென்னா மாங்காய் சாதம் தாங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ரொம்ப ஈஸி. வாங்க பார்க்கலாமா? ஒரு பெரிய சைஸ் மேங்கோ எடுத்திருக்கேன். மேங்கோவை ஃபுல்லாக நம்ம ஃபஸ்ட்டு தோல் சீவிக்கலாம். தோல் சீவி அழகாக நம்ம துருவி எடுத்து வச்சுப்போம். மெயினாக இந்த மேங்கோ ரைஸ் இப்படி துருவி நம்ம சேர்க்கறது தான். பாருங்கள், அழகாக இப்போ எல்லாமே துருவி எடுத்தாச்சு. இதை நம்ம ஒரு சைடாக வச்சுருவோம். இப்போ நம்ம தாளிப்பு பார்த்துக்கலாம். பெரிய வடைச்சட்டியில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வெரைட்டி ரைஸ்க்கு நல்லெண்ணெயாக சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு, பச்சை மிளகா காரத்துக்கு ஒரு 6 to 7 சேர்த்துக்குங்க. கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இவங்க எல்லாரையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரட்டும். நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் செய்கிறேன். ஸோ எதுவுமே கருக்காமல் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துப்போம். மஞ்சள் பொடி சேர்த்த பிறகு பெருங்காயம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம துருவி வச்சுருக்க மேங்கோவையும் ஆட் பண்ணிக்கலாம். மேங்கோ துருவின மேங்கோ பார்த்திங்கன்னா ஒரு 2.5 கப் அளவுக்கிட்ட இருக்குது. ஸோ 2.5 கப் அளவுக்கு மேங்கோவையும் நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இவங்கள இந்த ஆயிலில் இந்த மசாலாவில் எல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு நம்ம ரைஸ் ஆட் பண்ணிப்போம். நான் ரைஸ் பதம் பார்த்திங்கன்னா 1.5 கப்பு கிட்ட அளவுக்கு நான் ஆட் பண்ணுறேன். இப்போ இந்த ரைஸுக்கு 1.5 கப்பு ரைஸுக்கு தான் இந்த குவான்டிட்டி நான் எல்லாமே போட்டது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. கரெக்டாக 1.5 கப்பு ரைஸு. இப்போ இவங்கள நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் போட்டிருந்தேன். எங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு. சப்போஸ் சால்ட் உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா இந்த ஸ்டேஜில் இப்போ மிக்ஸ் பண்ணுற ஸ்டேஜில் போட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லா மசாலாவையும் கரெக்டாக ஆட் பண்ணியாச்சு. இப்போ ஜஸ்ட்டு நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ கரெக்டாக மிக்ஸ் பண்ணியாச்சு. ரைஸு பதம் கரெக்டாக இருக்குது. எனக்கு சால்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது. வெரைட்டி ரைஸ்னாலே ஒரு தனி ருசி தாங்க எப்போவுமே. அதுவும் மாங்காய் சாதம் ரொம்ப ரேராக தான் செய்ய முடியும். அதுவும் யூஎஸ்லலாம் இருந்துக்கிட்டு மாங்காய் சாதம் செய்யறது பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா பர்ஃபெக்டான மேங்கோ உங்களுக்கு கிடைக்கணும். அதுக்கு கிடைச்ச பிறகு தான் நம்ம இது செய்ய முடியும். ஸோ சூப்பராக மேங்கோ கிடச்சிது. இன்றைக்கி உடனே இந்த ரெசிபி பண்ணியாச்சு. ஏன்னா இது என்னோடய ஹஸ்பண்டோட ஃபேவரட் ரெசிபி. உங்களுக்கு இந்த ரெசிபி கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே இந்த மேங்கோ ரைஸோட ஒரு உருளைக்கிழங்கு நல்லா ஒரு ஆயிலில் போட்டு மிளகாத்தூள் போட்டு வறுத்தது அண்ட் ஒரு எக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அப்படி தான் கிட்ஸும் நாங்களும் இன்றைக்கி என்ஜாய் பண்ணி சாப்பிட்டதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. என்னோடய எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.